இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode twenty eight day twenty seven. நம்ம திவாகரும் பாருவும் பேசிக்கிறாங்க. நம்ம எஃப்ஜேக்கு நாமினேஷன்லாம் ரொம்ப பயம், ஃபேஸ் பண்ணவே பயப்படுறான், லைஃப்பில் பண்ண சின்ன சின்ன விஷயமே ரொம்ப ஊதி ஊதி பில்டப் பண்ணி பேசுகிறான் அப்படின்னு. கமருதீனும் பாருவும் நம்ம வந்து நம்ம எமோஷ்னலோட ப்ளே பண்ணிக்க கூடாது, good friends, care for each other, ஆனால் அவங்கவுங்க கேமை அவங்கவுங்க ப்ளே பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி. இவங்க என்னடான்னா பவுண்ட்ரிஸுன்றாங்க, அப்புறம் பேட் டச்சுன்றாங்க, அப்புறம் வந்து பேசிக்காமல் இருக்கிறாங்க, திரும்ப ஃப்ரெண்ட்ஸ், நமக்குள்ளே நடக்கிற விஷயத்த நம்ம யாருக்குள்ளேயும் ஷேர் பண்ணிக்க கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க. இவங்க என்ன கேட்டகரினே தெரியல பாஸ். வீக்கெண்டுனால விஜய் சேதுபதி சார் எதுக்கு தான் இவங்க எல்லாம் உள்ள கத்திக்கிட்டு இருக்காங்க, இது ஷோவா என்ன, இவங்களை ஏதாவது பண்ணணுன்றதுக்காக ஒரு ஸ்பீக்கரோடே வந்துட்டார், அட்டென்ஷனுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அவங்க நமக்கு கொடுத்த வழியை நம்ம திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு, அதுக்காக அடிக்க போறாங்களான்னு கேட்கல, அந்த காது வழியை திரும்ப கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த ஸ்பீக்கரோட வந்திருக்காரு. ஷோ பாக்குறது இல்லையா அவங்களுக்கு, புரியாதா அவங்களுக்கு, எத்தனை வாட்டி தான் அவங்களுக்குலாம் சொல்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. பாரு கிட்ட டைரக்டாவே கேட்டிருந்தாரு, மற்றவங்க பேசும்போது என்னைய கேட்க மாட்டாங்க, நீங்க மற்றவங்க பேசும்போது அமைதியா கேட்டிருக்கீங்களா, ஒரு நாள் கூட இல்லை அப்படின்ற மாதிரி பார்வை கேட்டிருந்தாங்க. திவாகர் இது உங்க ஃபோன் கிடையாது, இது ஷோ, நீங்க வந்து ரீல்ஸ் பண்ணலாம், ஆனா அதை ஃபுல் டைமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. எஃப்ஜேக்கு ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ண சொன்னாங்க. ஒருவேளை மனுஷன் ஏதோ பண்ணிட்டானா, திவாகரை நாக் அவுட் பண்றேன்னு சொல்லியிருந்தார்ல, அதுக்காக தான். என்ன பேச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு அவர், அப்பையிலேருந்தே வெட்டிடுவேன்றாரு, நாக் அவுட்டுன்றாரு, சென்ட்ரல்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் திவாகர் கொண்டு வந்த மீட்டரை வந்து எல்லாருக்கும் காட்ட சொன்னாரு. அந்த தகுதி தராதரம் பார்க்கறதுக்கு ஒரு மீட்ரு வச்சிருப்பார்ல, அதை எல்லாருக்கும் காட்ட சொன்னாங்க. நீங்க ரீல்ஸ் பண்ண மட்டும் இங்க வரல திவாகர், நீங்க வந்து ஷோ பண்ண தான் வந்திருக்கீங்க, ஆனா ஒரு ஃபுல் டைமாவே ரீல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க பண்ணலாம் பட் ஒரு லிமிட் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா நான் இது வரைக்கும் ஒன்று சொன்னா நீங்க ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, அதனால நான் இந்த வீக் டைரக்டா தான் சொல்ல போறேன்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாரு. எஃப்ஜேக்கு வந்து இன்னொரு வாட்டி நீங்க இப்படி பேசுனீங்கன்னா நான் பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டா வெளியே அனுப்பிடுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கலைக்கும் கிளாப் பண்ணாங்க. எத்தனை பீப் தான் உங்களுக்கு நான் போடுறது, நீங்க எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சபரியை வந்து கேரிங்காக வாய்ஸ் நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு இவ்வளோ கத்துனா எப்படி வாய்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எவ்வளோ பேர் பார்க்குறாங்க இந்த ஷோவை, நீங்கள்லாம் இப்படி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ரம்யாவை கேட்டிருந்தாங்க, நீங்கள் யார் தெரியுமா வெளியே அப்படின்றீங்க, நீங்கள் பேசுறதுலாம் எவ்வளோ எரிச்சலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. பாரு பிரேக் விட்டுருந்தாங்க. அதில் பாரு சொல்கிறாங்க, தொண்டை கிழிஞ்சிருச்சு அதனால வாய்ஸ் பெருசாக தான் இருக்கும் அப்படின்னு. வெளியே வந்தால் வாயவே கிழிச்சிருவாங்க போல இருக்கு, அவ்வளோ பேசுகிறாங்க பாரு. கலைக்கு வந்து இவ்வளோ சொல்லிட்டு போயும் சிரிச்சிட்டு இருந்தாரு. அதனால கலை வந்து நாங்கள் இவ்வளோ சீரியஸான விஷயம் சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ரம்யாவுக்கு வந்து நீங்கள் யாருன்னு தெரியுமான்னு கேட்குறீங்க, வெளியெல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணீங்கன்னு ஏன் உள்ளே போய் பேசுனீங்கன்னு கேட்டதுக்கு கனியும் சபரி அதெல்லாம் ஃப்ரீயாக விடு யோசிக்காதுன்னு சொன்னாங்க. நாங்கள் திங்க் பண்ணணும்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து திங்க் பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க சபரியும் கனியும். இந்த வாட்டி சபரியும் கனியும் டைரக்டாக அட்டாக் பண்ணார் விஜய் சேதுபதி சார்.
உங்கள் அஃபெக்ஷன் கேரிங்க்கெலாம் வெளியே வாங்க, நான் சிலையே வைக்கிறேன், ஆனால் உள்ள விளையாட்டு தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரம்யாவுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, உங்கள் கூட இருக்கவங்களே உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்கலாம், வெளியே இருந்து தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி. பாரு நீங்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கீங்க, பட் நீங்களே உங்களை ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸ்பாயில் அவங்களே, அவங்க வாய் தான் அவங்கள ஸ்பாயில் பண்ணுது. அவங்க ரொம்ப ஷார்ப்பு, எல்லாமே ஓகே தான், பட் அவங்க வாய் தான் கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து ஸ்பாயில். ஆனால் வாயினால தான் அவங்க பொழைச்சிட்டும் இருக்காங்க. திவாகர் ரீல்ஸ் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் பிரவீன்? உங்கள் ப்ரொஃபஷனலை பற்றி பேசினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருதுல்ல அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு வந்தால் ரத்தம் மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி பிரவீனை கேட்டிருந்தாங்க. வினோத்தையும் கேட்டிருந்தாங்க, நீங்கள் இருபது வருஷம் ஃபேமஸ்னா உங்களுக்கே புரியாதா, அவர் ஒரு வருஷம் ஒரு தான் ஃபேமஸ், நீங்கள் ஏன் அவரை போய் டீஸ் பண்ணுறீங்க மாதிரி வினோத்தையும் கேட்டிருந்தாரு. கனி, நீங்கள் வந்து திவாகர் ஷர்ட் போடலன்னும் போது மட்டும் கேட்டீங்களா, வீட்டில் எத்தனை பேர் ஷர்ட் போடாமல் இருந்தாங்க, அப்போ ஏன் நீங்கள் ஏன் எல்லாருமே கேட்கல, ஈக்குவலாக நடத்துங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. திவாகர் பேசினது ரொம்ப ரொம்ப தப்பு, ஆனால் நீங்கள் வந்து எல்லாரையுமே ஈக்குவலாக நடத்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம திவாகரை ஒரு ஸ்டெப் மேலே போய் நான் வந்து உங்களை பாராட்டி பேசும்போது இனிச்சதில்லை கசச்சதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டெப் இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் லோக்கலாக தான் பேசியிருந்தார். பிக் பாஸை டாஸ்க்கை வீட்டெல்லாம் மரியாதையாக நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வீக் கொஞ்சம் குரூப்பிசம் கேங் எல்லாம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி டைரக்டாகவே விஜய் சேதுபதி சார் நல்லா பேசியிருந்தாங்க. ஒருவேளை சோஷியல் மீடியாலாம் விஜய் சேதுபதி சாரை பிக் பாஸ்லேருந்து தூக்க போகிறாங்கன்னு சொன்னோன்னா சாருக்கே வேகம் வந்து இந்த வீக் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தார். துஷருக்கும் அரோராவையும் கலாய்க்கிற விதமாக உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஏசிலலாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களும் எந்திரிச்சு நின்றுட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. கமருதீன் நம்ம கமுக்கு இந்த வீக் கம்ப்ளைண்ட்டே இல்லை. பட் இப்போ நான் பேசினதோட உங்களுக்கு என்ன புரிதல் வந்துச்சு அப்படின்னு, எனக்கே சில நேரம் வந்து நான் சூப்பர் டீலக்ஸில் ஒர்க் பண்ணும்போது என்னோட கருத்தை வெளிப்படுத்த முடியாமல் நின்னேன். ஏன்னா நம்ம இவங்களை சொல்லிட்டா நம்மளை நாமினேட் பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம் எனக்கு இருந்துச்சுன்ற மாதிரி ஓப்பனாக பேசியிருந்தாரு. இப்போ நான் எப்படி ஓப்பனாக பேசுறேன்னு நம்ம பீஸை இறக்கி காட்டினார் வியானாவை. நீங்கள் அவங்கள பாராட்டவும் செஞ்சிருந்தாங்க, உங்க கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றீங்க, கேமை இண்டிவிஜுவலாக ப்ளே பண்றீங்கன்ற மாதிரி. திரும்ப அந்த யார் அந்த பையன் டாஸ்க்கை தான் ஆரம்பிச்சாரு, ரொம்ப பேடாக ரெண்டு பேரை சொல்ல சொல்லி அதில் விக்ரமையும் எஃப்ஜேவியும் சொல்லியிருந்தாங்க. திரும்ப நம்ம பாம்பே பாஷா யார் இருந்தாலும் பாக்குறீங்க, நம்ம பெரிய டான் ரம்யாவை தான் கூப்பிட்டாங்க. இந்தந்த பேர்லாம் வச்சது நம்ம விஜய் சேதுபதி சார் தான். உங்களுக்கு எதுக்கு ஆறுதல் தேடுறீங்க, இப்போ சொல்லுங்க ரம்யா, நீங்க யார் இங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்கன்னும் போது அப்படியே பிளேட்டை மாத்திட்டாங்க. எஃப்ஜேயும் வினோத்தும் சொல்லிட்டாங்க. ஆடியன்ஸ்ல கேட்கும்போது ஒரு அம்மா சொல்றாங்க, உள்ள சும்மா இருக்கவங்களாம் வெளியே அனுப்பி வெளியே இருந்து உள்ள ஆள் அனுப்புங்கன்ற மாதிரி. அப்புறம் இன்னொரு ஆடியன்ஸும் கேட்டிருந்தாங்க, அன்பு கேம் பிளே பண்றாங்க, அவங்க எப்போ இவங்கெல்லாம் இண்டிவிஜுவல் கேம் பிளே பண்ண போறாங்கன்னு போதே சபரியை கூப்பிட்டு குரூப்பிசம் கேங்கெல்லாம் விட்டுருங்க, ரிலேஷன்ஷிப் வச்சுலாம் கூப்பிடாதீங்க, அண்ணன் அக்கா தங்கச்சி இதெல்லாம் நீங்கள் வெளியே போய் வச்சுக்கோங்க. டூடு ஏன் பிக் பாஸ் எல்லாம் எதுக்கு டூடுன்னு கூப்பிடுறீங்க, மரியாதையாக கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி எமோஷன்ஸ் வச்சு பிளாக்மெயில் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இந்த கேங்குக்கு மட்டும் பர்டிகுலராக சொல்லியிருந்தாங்க. நீங்களாம் என்ன கேம் ப்ளே பண்ணுறீங்க? இத்தனை சீசனில் யாருமே இப்படி கிடையாது. ஒரு வீக் ரெண்டு வீக்லேயே ஓகே இவங்கவுங்க இப்படின்ற மாதிரி. இது வரைக்கும் உங்களுக்கு கேமும் புரியல ஒன்றுமே. ஒரே ஆளே பத்து பேர் நாமினேட் பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் என்ன ஆட்டம் அப்படின்ற மாதிரி. திவாகர் நீங்கள் மட்டும் பேசுறதுனால நீங்கள் மட்டும் சரியில்லை, ஆப்போசிட் பார்ட்டியும் சரியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே இண்டிவிஜுவல் கேமை ப்ளே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எல்லாருமே இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுங்க, இனிமேவாது பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்பயுமே சண்டே தான் எவிக்ஷன் இருக்கும், இந்த வாட்டி அவ்வளோ பொறுமெல்லாம் கிடையாது. நாமினேஷனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. முன்னாடிலாம் கேம் இவங்க ரொம்ப டஃப்பாக இருக்கும் இவங்க இருந்தால் அப்படின்ற மாதிரி டஃப்பான பர்சன்ஸே வச்சு நாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீசனில் எப்படி தெரியுமா இருக்கு, அவன் என்ன அது சொல்லிட்டான், இவன் என்ன இது சொல்லிட்டான், ஒரே பர்சனே தான் குத்துனவனை குத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த கேங்லேருந்து யாருமே நாமினேஷனுக்கு வரவே மாட்டாங்க. அந்த கேங்கே சுற்றி சுற்றி தான் இருந்துச்சு. இந்த வாட்டி பிரேக் பண்ணியிருக்காங்க, பார்ப்போம். இந்த வீக் எவிக்டான பர்சன் நம்ம கலையரசன். எஃப்ஜே வந்து ஃபைனலாக ஒரு வார்ன் பண்ணியிருந்தாங்க, எஃப்ஜேன்ல இனிமேல் யாருமே வந்து இது மாதிரி யாரையும் மிரட்டக்கூடாதுன்ற மாதிரி. ஒன் வீக் டூ வீக்ஸ் விட்டோம், பட் கண்டினியூஸாகவே நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ஷோக்கும் நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை, நீங்கள் டேரெக்டாக வீட்டுக்கு போயிடலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு நாலு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி திவ்யா கணேஷ், பிரஜன் அவங்க ஒய்ஃபு, அப்புறம் அமித், இவங்கெல்லாம் தான் என்ட்ரி. பார்க்கலாம், இவங்களாம் ஆல்மோஸ்ட் ஃபோர் வீக்ஸ் ஷோவை பார்த்துட்டு உள்ளே வராங்க. எல்லாரை பற்றியுமே கொஞ்சம் கொஞ்சம் கெஸஸ் இருக்கும். அதனால நெக்ஸ்ட் வீக் இவங்களுக்குமே வந்து இண்டிவிஜுவல் கேம் ப்ளே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாமினேஷன் குரூப்பிசம் வச்சு பண்ணாதீங்க, இந்த அக்கா தங்கையெல்லாம் ஒதுக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால நெக்ஸ்ட் வீக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக சான்சஸ் இருக்கு. கேமோட அடுத்த ட்ராக் உண்மையாவே இப்போதான் கேமே ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்லலாம். Let's see.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.